Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லைங்க, இந்திய சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாலேயே இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம rajinikanth தாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் கொண்ட நம்ம rajinikanth அவங்கள பற்றின ஒரு சின்ன கண்டென்ட்டை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து பஸ் கண்டக்டராக தான் அவருடைய வாழ்க்கையை துவங்கினார் அப்படிங்கிறது உலகறிஞ்ச உண்மை. அப்படி இருக்கிற நேரத்தில் அவருக்கு நடிப்பு மேலே ஒரு ஆர்வம் வந்து ரொம்ப பெருசாக கிடையாது. ஆனால் அவர் ஃப்ரெண்டு ராஜ்பகதூர் இருக்கார் பாருங்க, அவர் தான் ரஜினியை அடிக்கடி உன் ஸ்டைலுக்கு நீ தலைமுடி கோதுற ஸ்டைலு, நீ பஸ் ஏறுற ஸ்டைலு, பஸ்ஸு கம்பியை பிடிச்சிட்டு நிற்கிற ஸ்டைலு, நீ டிக்கெட் கிடிச்சு கொடுக்குற ஸ்டைலு, இதெல்லாம் வந்து நீ இந்த திறமையெல்லாம் உன் சினிமாவில் போய் காமிச்சிட்டா நீ நாளைக்கு பெரிய நடிகராக வருவ அப்படின்னு சொல்லி அவர் வந்து மாதம் மாதம் அவருக்கு செலவுக்கு பணம் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அவருடைய நகைகளெல்லாம் அடமானம் வச்சு கூட நம்ம ரஜினிகாந்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறதா பல இடங்களில் அவரே பேசி நாமளும் கேட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் அபூர்வ ராகம் அப்படிங்கிற படத்தில் நம்ம பாலச்சந்திரால அறிமுகப்படுத்தப்பட்ட நம்ம rajinikanth அப்படி ஸ்டைலாக கதவை திறக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அதுதாங்க அவருடைய சினிமா வாழ்க்கையில் அவருக்கான திறக்கப்பட்ட கதவு அப்படின்னு இருந்துட்டு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம rajinikanth பஸ் கண்டக்டராக இருக்கும்போது ஒரு லேடி டாக்டர், அதாவது பெண் மருத்துவர், அவங்க பேர் நிர்மலாவா, அவங்க வந்து அந்த பஸ்ஸில் தான் டெய்லி வருவாங்களாம். இப்படி வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேச அப்புறம் அப்படியே அது மெதுவாக நட்பாச்சு. அந்த நட்பு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா மனசு விட்டு பேசுகிற அளவுக்குலாம் வந்திருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம நிம்மி, அதாவது டாக்டர் நிர்மலா வந்து நம்ம ரஜினிகாந்தை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், உங்கள் ஸ்டைல் வந்து சூப்பராக இருக்குது, நீங்கள் போகிற ஸ்பீடு, நடக்கிற ஸ்பீடு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு நாளைக்கு சினிமாவில் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது, அதனால் நீங்கள் பேசாமல் சினிமாவுக்கு போங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை தூண்டி விட்டுருக்குறாங்க. இதைத்தானே நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்ச rajinikanth அதெல்லாம் நேரம் வரும்போது பார்த்துக்கலான்னு இருந்திருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா நடிப்பு கல்லூரிலேருந்து நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டை ஒரு வீட்டுக்கு வந்திருக்குதான். அட, நம்ம வந்து கார்டு போடவே இல்லையே, அப்ளிகேஷன் போடவே இல்லையே, நம்ம வீட்டுக்கு எப்படி கார்டு வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த ரஜினிகாந்துக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு, அந்த நிர்மலா டாக்டர் தான் ரஜினிக்கு தெரியாமலே அந்த அப்ளிகேஷனை போட்டிருக்கிறாங்களாம். ஐயையோ, இது தெரியாமல் நம்மால் என்ன பண்ணிட்டாரு, அந்த கார்டை கொண்டுட்டு நேராக நிர்மலாவை போய் சந்திச்சு, இந்த பாருங்க எனக்கு வந்து நடிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு இந்த காலேஜ்லேருந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல அப்படியே சிரிச்சுட்டே போயிட்டாங்களாம் நம்ம நிர்மலா. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் தான் நம்ம rajinikanth நடிப்பு கல்லூரியில் சேர்ந்து அவருக்கு மெதுவாக வாய்ப்பு கிடச்சி அப்படியே ஒவ்வொரு படங்களையும் நடித்து அவர் வந்து தனக்குன்னு ஒரு பேரை சம்பாதிச்சிட்டு வந்த நேரத்தில் நம்ம நிர்மலா எங்கே இருக்காங்க அப்படின்னு தேடி போய் பார்த்துருக்கிறார். இதானங்க உலகே இருக்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் நிர்மலாவுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சான். அதாவது டெய்லி பஸ்ஸில் வந்துட்டு இருந்தால் நம்ம டாக்டர் ஏன் பஸ்ஸில் வந்தாங்க அப்படின்னு கேட்கிங்களா? அந்த காலத்தில் அவங்க டாக்டராகவே இருந்தாலும் வாகன போக்குவரத்து ரொம்ப பெருசாக கிடையாது இல்லைங்க, வசதிகள் இல்லாதனால தான் வந்து அவங்க கூட பஸ்ஸில் வந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு தான். ஆனால் அவங்க வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்தை டெய்லி பார்க்கறதுக்காகவான்.
இப்படி இருந்த rajinikanth Nirmala எங்கே இருக்காங்க அப்படின்னு போய் பார்த்த இடத்துல தான் அவருக்கு வேறு திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தக்க செய்தியை கேட்டுட்டு திரும்பி வந்த நம்ம rajinikanth தொடர்ச்சியாக படங்களை நடித்து இன்னைக்கு உலகம் முழுக்கும் பாராட்டுற, உலகமே அசந்து போகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக வந்திருக்கிறாராம். இப்படி அவர் வரதுக்கு காரணம் அவர் ஃப்ரெண்டு ராஜ் பகதூரோ அவருடைய ஸ்டைலோ அவருடைய திறமையும் மட்டும் இல்லாமல் ஆண்டவன் அனுக்கிரகமும் மட்டும் இல்லாமல் இந்த நிர்மலாங்கிற பெண் டாக்டரும் திரைமறைவில் இருந்திருக்கிறதா ஒரு செய்தி வலம் வந்திருக்கிறது.